நண்பர் வணக்கம் நான் கோபி கிருஷ்ணன் பேசுகிறேன் நம்ம பசுமை விவசாயத்து நிறைய வந்து விவசாயம் சார்ந்த காணொலி பார்த்துருப்போம் இப்போ நம்ம பார்க்கப்படுறது பலா சார்ந்த ஒரு காணொலி இப்போ நம்ம சமீபத்தில் கூட நம்ம பண்ரூட்டியில் பண்ரூட்டியும் பலாவும் மாபெரும் மரபு தோழ நடைபெற்று நடைபெற்றுச்சு பலா சார்ந்தது நோக்கம் என்னென்னா வருங்காலங்களில் வந்து பலாவோட பரிமாணமும் பல வேறு வகையில் வந்து பரவணும் ஏன்னா வந்து பலா ஒரு கற்பக விருட்சம் பலா பலாவை வந்து நம்ம பயிரிட்றப்ப பல தலைமுறைக்கு நமக்கு பலம் தரப்போகுது பலாவுக்கான மார்க்கெட் ரொம்ப பெருசாக இருக்குது இது இதுதான் நம்ம முக்கியமான நோக்கங்கள்லாம் நம்ம பலா தோழா எடுத்தோம் ஸோ அது சம்மந்தமான ஒரு காணொலி தான் எந்த செடிகள் வந்து ரொம்ப சிறந்தது எந்த செடி வந்து வைக்கக்கூடாது இந்த மாதிரிலாம் வந்து நிறையா வந்து கேள்விகள் விவசாயம் கேட்டிருக்காங்க ஸோ அது இல்லாமல் நிறையா வருங்க இப்போ நம்ம பசுமை நம்ம நிறையா வரிசையாக ஐடியா பார்க்கலாம் இப்போ நம்ம முதல்ல பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டிங் பிளான்ட்ஸ் அது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு ஜே ஜெய தேட்டத்திரின்னு ஒரு ரகத்தை பற்றி பார்க்க ஜே ஜெய தேட்டத்திரி இந்த ரகம் ஏன் சிறப்புனா இப்போ நிறைய விவசாய பெருமக்களால் தேடப்படக்கூடிய ரகமாக இருக்குது நிறைய விவசாய பெருமையை சார்ந்த நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க ஸோ நிறைய டவுட்ஸ் இருக்குது அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணுறது மாதிரி அந்த காணொலி முழுமையாக பாருங்கள் பொதுவாக வந்து பலா விவசாயம் ஏன் இப்போ வேணும்னா இப்போ பலானாவை திரிபுரால தான் இருக்கணும் அது கேரளா அதில் கர்நாடகா ஒரு சில பகுதி பன்ருட்டி புதுக்கோட்டை மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுக்க நம்ம கண்டிப்பாக பயிர் வைக்கலாம் ஏன்னா வந்து பலா வந்து கிட்டத்தட்ட ஈரக்களி மண் இந்த மணல் சார்ந்த உப்பு மண்ணை தவிர மீது அனைத்து மண்ணுக்குமே நல்லா அடாப்ட் ஆகுது நன்கு செழித்து வளரக்கூடியது பலா ஒரு வார்த்தை தாங்கி வளரக்கூடிய பயிர் நீங்கள் ஒரு ஆறு வருஷம் அஞ்சு வருஷம் மட்டும் ப்ராப்பராக கேர் பண்ணி ப்ரூன் பண்ணிங்கன்னா போதும் அதே அதிகம் நான் சொல்கிறது பட் இது வந்து அஞ்சு வருஷம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா குறைஞ்சது ஒரு நான்கு டு பத்து தலைமுறை ஒரு நூறு வருஷத்துலேருந்து ஒரு முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் வரைக்கும் தொடர்ந்து பலந்துடக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் பலாவில் நீங்கள் பல்வேறு வகையான மதிப்பு கூட்டு பொருட்கள் முக்கியமாக பலாவில் வந்து ஜாக் சீட் பவுடர் சொல்லக்கூடிய அந்த பலா விதைகளில் வந்து எடுக்கக்கூடிய விதை போடுற உலகம் முழுக்க டிமாண்ட் இருக்குது ஏன்னா வந்து சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு பலா விதைகள் மட்டும் இல்லாமல் பலா காய்களை வந்து நல்லா வீகன் மீன் சொல்லக்கூடிய அசைவத்துக்கு ஈக்குவலான சைவ உரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பலா பிரியாணி தான் இருக்குது முதல்ல பலா பிரியாணி ரொம்ப ரேர் இப்போ நம்ம நிகழ்ச்சியோட பலா பிரியாணி போட்டோம் ரொம்ப பொதுமக்களால் விரும்பக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது ரீசன் அந்த வீகன் மீட் மீட்டுக்கு என்ன ஸ்ட்ரக்சரும் அரோமாவும் இருக்குமோ அது அப்படியே பலாவில கிடைக்கிது அதனால் பலா காய்கறிக்கு பெரிய டிமாண்ட் இருக்குது அது மாதிரி பலா காயில் நிறையா வந்து நன்மைகள் இருக்குது நிறையா விட்டமின்ஸ் இருக்குது குறிப்பாக ஒரு பழனை நம்ம என்ன சொல்லணும்னா சுக்ரோஸ் ஃபிரக்டர்ஸ் இருக்கும் அதில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின்ஸ் மட்டும் பட் ப்ரோட்டீன் பழங்கள் இருக்குது ஃபைபர் தான் இருக்கும் ஆனால் ப்ரோட்டீனும் ஃபைபரும் விட்டமினும் சுக்ரோஸும் இது மாதிரி அதை சுக்ரோஸ்னால் நன்மை செய்யக்கூடிய சர்க்கரைகளும் கலந்த ஒரு அற்புதமான படைப்பு பலாதான் பொதுவாக வந்து பலாவை வந்து அனைத்து தரப்பு மக்களும் ஒன்றலாம் ஸோ அதனால் வந்து பலாவுக்கான நுகர்வு இன்னும் பெருசாக இருக்குது தமிழகத்துக்கே என்ன பலா வந்து முழுமையாக நுகர்வு கடையில் அதனால் வந்து நம்ம பலாவை சாகுபடி பண்ணுறப்ப பெரிய அளவில் மார்க்கெட்டு வாய்ப்பு இருக்குது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தரமான பலாக்களம் உற்பத்தி பண்ணுறப்ப இப்போ ஒரு உங்களுக்கு கிராஃப்டிங் பிளான்ட் அதாவது வந்து ஒரு சில தேர்ந்தெடுத்த நீங்கள் உற்பத்தி பண்ணுறப்ப மார்க்கெட் ரொம்ப பெருசாக இருக்குது இன்றைக்கு சொல்ல சொல்லக்கூடிய இந்த மலேசியன் ஹனிஜாக்க வோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவா போகுது என்ன டிமாண்ட் ஹைலி டிமாண்ட் அதில் ரொம்ப லோ ப்ரொடக்ஷன் ஹை டிமாண்ட் தான் ரேட் போயிட்டு இருக்கு பட் இது கண்டிப்பாக ஸ்டாண்டர்டாக ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா இன்றைக்கி தேதிக்கு நம்ம பாலூர் ஒன்றாகமே வந்து கிலோ முப்பது ரூபா விற்கிது ஸோ அதை மாதிரி இது ஒரு அற்புதமான இருக்கும் அதனால் வந்து கிலோ முப்பது டு நாற்பது ரூபா கிடைக்கும் அப்போ வந்து ஒரு பெரிய லாபம் இருக்குது ஏன்னா ஒரு ஏக்கருக்கு நீங்கள் சராசரியாக ஒரு எழுபது டு செடி வைக்கலாம் ஸோ அப்போ பலாக்கான தேவை நிறையா இருக்குது அதனால் வந்து இன்றைக்கி அது மாதிரி விவசாயி ஒரு பயிர் ஒரு விவசாயம் பண்ணி வந்து சஸ்டைன் பண்ணவே முடியாது ரீசன் என்னென்னா விலையேற்றம் அதாவது பொருளாதார விலையேற்றம் விவசாய இருப்பவர்களை வந்து விலை விலை விளைவிக்கிற பொருள் விலை குறைவு சரியா மார்க்கெட்டில் இதெல்லாம் அதில் நம்ம பல்வேறு விவசாயம் கிராப்பிங் சிஸ்டம் இன்டகிரேட்டட் ஃபார்ம் இதாவது ஒருங்கிணைந்த விவசாயம் பல பேர் சாகுபடி தான் வந்து தலை சிறந்த விவசாய முறையாக இருக்கும் அந்த இயற்கையில் பண்ணுறப்ப நிறைய சாதிக்கலாம் நிறைய சாதித்த விவசாயிகளோடு நம்ம உள்ள ஒரு தொடர்ந்து பயணிச்சிருக்காங்க இந்த ஆண்டுகளுக்கு மேலே கிட்டத்தட்ட எட்டாயிரம் விவசாய பெருமக்கள் மேலே இருக்காங்க ஸோ நம்ம நம்ம நோக்கமே நான் வந்து விவசாயிகளை சர்ப்ளஸ் வருமானத்துக்கான வேலைக்கு தூண்டணும் ஸோ குறிப்பாக நீங்கள் இந்த ஜேத்து இடத்திரி பழம் நீங்கள் ஊடு ஊடுபயிராக வைக்கலாம் தென்னந்தோட்டத்தில் வந்து இன்டர் பண்ணலாம் அது சாத்தியமானால் புதுக்கோட்டையிலே நாட்டு பலாக்களே தென்னந்தோட்டத்தை ஊடுபயிராக பண்ணி குமரவேல் வேலுன்ற மாதிரி விவசாய நிறைய சாதிச்சிருக்காங்க இது குருவாக மாறும் நீங்கள் நான்கு தண்ணிக்கு நடுவில் ஒன்று நல்ல சூரிய இடைவெளியோ வெளியோ ஒளி கிடைக்கிற இடத்துல நல்லா நான்கு சென்டர் வச்சுன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும் நம்ம பன்மயம் பிரகாஷ் இருந்தால் கூட நமக்கு ஒரு மாதிரி தோட்டம் டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு பெரிய தோட்டம் ஒன்று இருக்குது நம்ம அதுவும் வருங்காலத்தை காணொலியை இணைப்போம் ஸோ இந்த தே ஜேத்தேட்டு திரியோட ஸ்பெஷல் இப்போ நம்ம பார்க்கலாம் நிறையா வந்து பலா பற்றி பார்த்தோம் இந்த ஜெயத்தேடத்திரியோட ஸ்பெஷல் என்னன்னா இது வந்து ஒரு மலேசியன் ஹனி ஜாக் சொல்லுவாங்க மலேசியா நாட்டை சேர்ந்த ஒரு வெரைட்டி தேன் பலா இந்த தேன் பலாக்கான வரையறை என்னென்னா நிறைய பேர் என்ன தேன் பலா தேன் பலான்னு கேட்பாங்க தேன் பலால் முப்பது பிரிக்ஸுக்கு மேலே இருந்தால் தேன் பலா ஓகேங்களா இதுதான் வந்து அந்த ஜேத் திரி இது ஒரு சின்ன செடி நம்ம நிறைய சைஸில் இருக்குது பாருங்கள் நிறைய நர்சரிகள் இன்னையை தேதிக்கு இந்த ஜேத்தே அட்டத்திரி ஒரிஜினல் கிடைக்கிற ரீசன் இது வந்து இப்போ தான் புது வெரைட்டி புதுசுனா இந்தியாவுக்கு கொஞ்சம் புதுசாக வந்துட்டு ரூட் ஸ்டாக் ரொம்ப ரொம்ப குறைவு பட் நிறைய டிமாண்ட் இருக்குது தான் நிறையா நேர் சொல்ல ஜெயத்தேடுற பேரில் பல்வேறு வகையான பலாரங்கள் வேறு வரங்கள் இருக்குது அது விவசாய பெருமங்கள் பார்த்து வாங்கணும் ஒரு சின்ன ஐடென்டிஃபிகேஷன் காமிக்கணும் பாருங்கள் இதை ஒரு சின்ன ஒரு கிரீடமாக இருக்கும் உங்களுக்கு கேமரா நான் ஜூமில் காமிக்கிறேன் இல்லைன்னா முடிஞ்சால் ஃபோட்டோ கூட நினைக்கிறேன் ஓகேங்களா இங்கே பாருங்கள் இந்த அமைப்பு தான் வந்து ஜெயத் ஒரு முக்கியமான ஒரு வடிவமைப்பு இங்கே பாருங்கள் இந்த ஒர்க்குங்களா இதை மாதிரி ஒரு இலையிலோ ரெண்டு இலையிலையோ இதில் இந்த இலையில நிறையா இருக்குது ஒரு குறிப்பிட்ட இலைகளில் அதை மாதிரி வரும் இந்த கிரீடம் வடிவம் வரும் ஒரு சில இலையை கவ் ஒரு சில இலையை கொஞ்சம் வளைஞ்சிருக்கு இது மாதிரி ஒரு இலை வளைஞ்சும் இருக்கும் மற்றபடி கிரீடம் இருக்கும் இந்த கிரீடம் அதை வந்து அது கிரவுன் இருந்தால் மட்டும்தான் அது ஒரிஜினல் சேர்த்து எடுத்துட்டு ரொம்ப ரொம்ப டார்க்காக இருக்கும் அதில் உங்களுக்கு அங்கே பெரிய செடியில் காமிக்கிறேன் இப்போ நம்ம உங்களுக்கு முதல்ல காமிச்சு சின்ன செடி இப்போ நான் ஒரு பெரிய செடியில் காமிக்கிறேன் உங்களுக்கு சோ பாருங்கள் இந்த ஊருக்கு பற்றினா கிரீடம் அமைப்பு ஸோ இந்த அமைப்பு இருக்குது இது மாதிரி நிறைய இலைகள்ல இருக்கும் நம்ம வந்து நல்லா கூர்ந்து காமினிங்கன்னா அந்த மாதிரி இருக்கிற பலா வெரைட்டிலும் ரொம்ப ரொம்ப டார்க்கான க்ரீனுங்க இதோ இதோ ரோக் பார்த்திங்கன்னா க்ரௌன் இதுதான் கிரவுண்ட் பாருங்கள் இலைகள் தேர்தல் பாருங்கள் இந்த கிரீடம் அமைப்பு இதை மாதிரி ஒவ்வொரு செடியிலும் நம்ம தேடனா கிடைக்கும் மேலோட்டமாக பார்த்தா தெரியாது ஸோ இதனாலே வந்து நிறைய விவசாய பெருமக்கள் தோ பாருங்கள் இதோ ஒரு இருக்குங்களா இதை மாதிரி நம்ம பார்த்து வாங்கணும் ஸோ இது தெரியாத விவசாய பெருமக்கள் வேறு ஏதோ ஒரு ரங்கில் ஏமாந்து வாங்குறாங்க வந்து வாங்குகிறாங்க பார்த்து வாங்க டார்க்கான க்ரீனு டார்க் க்ரீனு க்ரௌனு அது மாதிரி ஒரு குட்டை வெரைட்டி ரொம்ப பெருசாக ஸ்டெம் இருக்காதுங்க இங்கே பாருங்கள் இதெல்லாம் பட்டிங் பிளான் ஸ்டெம் இதெல்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலான செடிகள் ரொம்ப பெருசாக ஸ்டெம் இருக்காது ஒரு மாதிரி குருவகை மரம் ரொம்ப ஹைட்டாக போகுது ஒரு மாதிரி புஷ்ஷியாக வரும் இந்த செடியை கீழே பாருங்கள் நல்லா குரோஸ்அப்பில் உங்களுக்கு காமிப்பாரு கை கீழே காமிங்கண்ணா உங்க பாருங்கள் மற்ற செடிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அங்கே காமிக்கிறேன் பாருங்கள் ஆந்திரா இடம் ஸ்டெம் டேரெக்டாக போகும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குருவகை தவிர புஷ்ஷியாக தான் இருக்கும் ரொம்ப அடர்த்தியாக இருக்கும் இதெல்லாம் வந்து இந்த செடிக்கான அடையாளம் பழங்களை எப்படி அடையாளம் பண்ணலன்னா அந்த பழத்தில் அந்த காம்பை சுற்றி அந்த வடிவத்தை ரிங்னு சொல்லுவாங்க அந்த காம்புக்கு பகுதியில் ஒரு ரவுண்டு இருக்கும் ஸோ இது வந்து பழத்துக்கான அடையாளம் ஸோ மற்ற பலாவுக்கும் ஜேத்தி அடத்துக்கு என்னென்ன வித்தியாசம் ஏன் மக்கள் அதை விரும்புகிறாங்கன்னா அந்த மலேசியன் ஹனி சொல்கிறது முதல்ல தேன் பழம் அது அதிகப்படியான சுவை உள்ளது பிரிக்ஸ்ன்னு சொல்லக்கூடியது ஸோ அதனால வந்து அதிக சுவையானாவே மக்களுக்கு டிமாண்ட் இருக்கும் அது மாதிரி இதோட ஸ்பெஷல் என்னன்னா வருஷத்துக்கு டைம் கேட்கும் இயர்லி டூ சீசன் சொல்லக்கூடியதால் வருஷத்துக்கு ரெண்டு டைம் நல்ல விலை கிடைக்கும் இது ஒரு குறு வகை மாரி தான் நம்ம ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கலாம் அதோட ஸ்பெஷல் என்னென்னா ரெக்கவரி ரெக்கவரியேஷன் நல்ல ரெக்கவரேஷன் அதை வந்து பார்த்திங்கனா ஒரு பழம் இருக்குன்னா சராசரியாக பலாவில் சராசரி சொல்கிறேன் ஒரு பத்து கிலோ பழத்தை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பது பத்து கிலோ கட் பண்ணிணா நாலா நாலு நாலாயிரத்து சாரி பத்து கிலோ நீங்கள் பழத்தை கரெட் பண்ணிங்கன்னா ஒரு நாலு கிலோ ஐநூறு கிராம் ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்ஜி ஒரு அஞ்சு கிலோ அது வரைக்கும் தான் சராசரியாக வரை உங்களுக்கு பல அவுட் புட் கிடைக்கும் ஆனால் ஒரு சிறந்த ரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா பத்து கிலோ பழத்தை ஏழு கிலோ வரைக்கும் உங்களுக்கு பழங்களாக சுலகையாக கிடைக்கக்கூடிய பகங்கள் மட்டும் இருக்குது ஸோ அக்ஷயா அக்ஷயமாதிரி வெரைட்டிஸ் இன்னும் நிறைய ஒரு சில வெரைட்டிஸ்லாம் இருக்குது பட் இது மாதிரி இது இது அபோவ் ஃபிஃப்டி பர்சென்டேஜ் நல்லா ரெக்கரி ஒரு சிறப்பான ஒரு பலம் அது மாதிரி கீப்பிங் குவாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு பலானாவே இப்போ நம்ம நர்சரியில் பாருங்கள் பின்னாடி ஒரு மரம் இருக்குது பெரிய மரம் ரொம்ப அற்புதமான சுவை இருக்கும் அந்த பழத்தில் அந்த பழம் பட் நீங்கள் மரத்துலேயே பழத்தை சாப்பிடவே முடியாது ஒரு மாதிரி பேரி கசக்க ஆரம்பிச்சிடும் ரொம்ப பழத்தை கட் பண்ணி வச்சாலும் கசக்கும் பட் அது வந்து என்னென்னா டிஎஸ்எஸ் சொல்லுங்கள் அமிலத்தன்மை மாறும் அந்த அமிலத்தன்மையோட அளவு மாறும் இந்த பிரக்டோஸ் சுக்ரோஸ் சொல்லக்கூடிய நன்மை அந்த பழத்தில் இருக்க சர்க்கரை அளவு இன்ட்ரி ஸ்டாப் ஆகிட்டு திரும்ப வந்து டிகிரிஸ் ஆகுதுன்னா உடஞ்சி அமிலமாகவும் வேறு ஏதாவது உடஞ்சிரும் ஸோ அப்போ அது ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் இந்த ஜெயத்த இடத்துல அது வந்துன்னா கிட்டத்தட்ட எட்டு டு பத்து நாள் எப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி டிகிரி நம்ம மெயின்டைன் பண்ணணும் ஒரு ஈரப்பதம் உள்ள ஒரு குளிர்ச்சியான இடத்துல தரை வந்து சுத்தமாக இருக்கிற இது எப்படி மெயின்டெயின் பண்ணாலும் இருபத்தஞ்சு டிகிரியில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு தரையில் வச்சு நீங்கள் மெயின்டென் பண்ணினா குறைஞ்சபட்சம் பத்து நாள் வரைக்கும் உங்களுக்கு தாங்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கே கொண்டு போகலாப்போ ஹை லெவல் ரெக்கவரி விஷயம் உள்ளது ரொம்ப அதிகமான சுவை கலர் வந்து முக்கியமாக கேச்சிங் அந்த இந்த கேச்சியான கலர் அப்படியே இந்த கோல்டு கலர் மாதிரி இருக்கக்கூடிய அற்புதமான கலர் உள்ளது அதோட ரொம்ப முக்கியம் கமர்ஷியல் சைஸ் இன்னைக்கு நான் இன்னைக்கு நம்ம பண்டுடி பகுதியில் வந்து விவசாயிகள் நிறைய பேர் முரண்பாடு இருக்காங்க பெரிய பழா தான் ரொம்ப சக்ஸஸ்னாங்க பெரிய பாலாவெல்லாம் ஒன்றும் பெரிய சக்ஸஸ் ஆகலாம் ரீசன்ட்னா நீங்கள் பெரிய பலம் எவ்வளோ பெரிய பழம் வச்சாலும் கிலோ எட்டு ரூபாய்க்கு மேலே அது எட்டு ரூபாய் ஏழு ரூபா போகும் பட் சின்ன சைஸ் பலா நான் சொல்கிறது வந்து ஜெய்தே இடத்து நூறுரூவான்னு விற்கிறாங்க சங்கராயிரரூவா வைக்கிறாங்க நீங்கள் கிலோ முப்பது ரூபான்னு வச்சாலும் ஒரு எட்டு கிலோ பத்து கிலோ நீங்கள் பலா பண்ணுறப்ப ஹைலி ஆக போகணும் ரீசன் என்னன்னா இன்றைக்கி வந்து கூட்டு குடும்பங்கள் தான் வந்து ரொம்ப ரொம்ப அருகிடுச்சு எல்லாமே தனித்தனி குடும்பங்கள் அப்போது ஒரு பர்சன் வராதுனா ஈஸிலி கன்சூம் பண்ணுற மாதிரி ஒரு எட்டு கிலோ எட்டு கிலோ பெருசு நான் சொல்றேன் ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ ஏழு கிலோலாம் ஒரு கமர்ஷியலி டிமாண்டான ஒரு சைஸ் ஸோ அந்த மாதிரி இந்த ஜே தேடத்திரி பலம் வந்து உங்களுக்கு கமர்ஷியல் டிமாண்டான சைஸில் காக்கக்கூடிய ஒரு வெரைட்டி அதை வந்து பார்த்தா நம்ம என்ன த என்ன ஒரு ஈஸியாக ஒரு குடும்பத்துக்கு எட்டு போகிற அளவு இருக்கும் ஸோ அதனால் வந்து நீங்கள் இது பயிரிட விவசாயிகள் அளவு டிமாண்ட் இருக்குது மாதிரி நாம் நிறைய டைம் சொல்லியிருப்போம் நிறைய வீடியோவில் இன்றைய தேதிக்கு உலக மயமாதல் அதிகமானதில் பலாக்கானத்தை உலகம் முழுக்க இருக்குது ஃபார் எக்ஸாம்பிள் லூலு மால்லாம் இப்போ ஜாக் ஃபுட் ஃபெஸ்டிவல் மாதிரி லூலு மால்லாம் உலகம் முழுக்க இருக்கிற ஒரு மால் ஸோ அதை மாதிரி மாள்களிலேயே பலாவுக்கு ஒரு தனி திருவிழா எடுக்கிற ரீசனாக பலாவில் அந்தளவு வந்து அதிகப்படியான சத்துக்காக சொல்கிறேன் உலகத்துலேயே புரதச்சத்தும் கொழுப்பு சத்தும் துத்தம் அது மாதிரி அந்த நுண்ணூட்ட சத்துக்கள்லாம் அடங்கிய ஒரு சிறப்பான பழம் பீட் வந்து எந்த படத்துலையும் கேள்விப்பட முடியாது பலால் இருக்குது எலும்பு மச்சைக்கு ரொம்ப ரொம்ப அது மாதிரி பல அரிய சத்துகள் உள்ளடக்கி இதெல்லாம் ரொம்ப ஹெடிமார் உலக நாடுகள் முழுக்க பலாவோட நன்மை தெரிஞ்சு துரியன் படத்தில் எந்த நன்மை இருக்கோ அதுக்கு ஈக்குவலான நன்மைகள் பலாவும் இருக்குது அதனால் வந்து உலக அதுக்கான நுகர்வோர் அதிகமாக இருக்குது அதனால் நீங்கள் தாராளமாக பலா சாகுபடி பண்ணலாம் அது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கிராஃப்டிங் பிளான்ட்டு போகிறப்ப அதுக்கு பட்டிங் பண்ண கிராஃப்டிங் பிளான்ட்டு போகிறப்ப உங்களுக்கு ஒரு ரெக்கவர் ரேஷியோ அப்புறம் வந்து ஸ்வீட்டு இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கிறதால ஒரு பைபேக் ஆஃபர் கிடைக்கும் ஒரு பெரிய நிறுவனங்கள் உங்களுக்கு பைபேக் ஆஃபர் போடுவாங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் நீங்கள் பைபேக் ஆஃபர் போடலாம் அதை வேணா கொடுத்து அதை ஒரு கரெக்டான ஒரு அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்குவாங்க முன்னாடியே வந்து முன்பதிவு சொல்லுங்கள் ப்ரீ புக் பண்ணிக்குவாங்க ரீசன்ட்னா நல்ல தரமான பழங்கள் கிடைக்கிறதுதால நல்ல விலை கிடைக்கும் அதனால் விவசாய பெருமக்கள் தாராளமாக நீங்கள் ஜெய்த்த இடத்தை பாலம் நீங்கள் ஊடுபயராக வைக்கலாம் தனிப்பயராக வாங்கிக்கலாம் தனிப்பயிராக இருக்கிறப்ப ஏக்கருக்கு இருபது செடி வைக்கலாம் ஊடுபயரா வைக்கிறப்ப தன்னை தொழில் இருபது செடி நீங்கள் ஏக்கருக்கு வைக்கலாம் நம்மக்கிட்ட சின்ன செடியிலேருந்து பெரிய செடி இருக்குது இது மாதிரி பாருங்கள் கீழே பாருங்கள் இதெல்லாம் பட் பண்ணது பட்டிங் பிளான் சொல்லுவாங்க பட்டிங் தான் வந்து இருக்கிறதுலே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முறை உங்களுக்கு இடத்துல அதை பட்டிங் பண்ணி எங்கள் அண்ணன் க்ளோஸ்அப்பில் காமிப்பாருங்க பாருங்கள் ஒவ்வொருக்கு பார்த்திங்களா இந்த சின்ன பரு இந்த உடைச்சிருந்த கையில் இதுதான் வந்து பழைய செடி அந்த பழைய செடி அடையாளமே இல்லாமல் முழுக்க முழுக்க ஸ்ட்ராங்காக மற்ற அத்தனை முறைகளை விட உங்களுக்கு பட்டிங் மெத்தடில் ஒரு செடி ரொம்ப ரொம்ப தரமாக உறுதியாகவும் கிடைக்கும் சோ அப்போ இது ரொம்ப ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ் அது மாதிரி வந்து நூறு செடி பட்டிங் போட்டால் ஐம்பது சதி தான் ஐம்பது சதீம்தான் சா சரி சரியாக கிடைக்கும் அதை வந்து உருவாகும் ஸோ அப்போ இது மற்ற மத்தட கம்பேர் பண்ணுற விலை ரொம்ப கூடுதல் ஸோ நீங்கள் வாங்குற விவசாய பெருமக்கள் அது பட்டிங் பிளான்ட்டாக கிராஃப்டிங் பிளான்ட் கேட்டு வாங்கணும் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் ஒரு கிராஃப்டிங் பிளான் காமிக்கிறேன் பாருங்க ஆ அப்படி பாருங்க இது ஒரு செடி இது ரூட் ஸ்டாக்கு இது மேலே வந்து கிராஸ் கட்டில் ஒட்டிருக்காங்க இது கிராஃப்டிங் பிளான்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடி ரெண்டு அடி ஹைட் இருக்கும் இது ரொம்ப ரொம்ப விலை குறைவாக நம்ம வாங்கிடலாம் ஸோ இங்கே பாருங்கள் இது பட்டிங் பிளான்ட்டு சின்ன பட்டு இங்கே இந்த சின்ன பட்டு இதுக்கு நல்லா பாருங்கள் இந்த சின்ன பட்டை தான் ஒட்டியிருப்பாங்க இது வந்து துளர் அடித்து மெதுவாக வளர்ந்து அதுக்கப்புறம் ரூட் ஸ்டாக்கு மேலே தலையை கட் பண்ணி அதுக்கப்புறம் மெது மெதுவோ வளர்ந்து ஒரு ஆறு மாத சரியாக இருக்குது ஸோ அப்போ பட்டிங் பிளான்ட் வந்து இப்படி தான் நம்ம பார்க்கணும் நிறையா இடத்த வந்து விவசாயிகளுக்கு வந்து கொஞ்சம் அறியாமையாகத்தால் வந்து எது பட்டிங் பிளான் எது கிராஃப்டிங் பிளான் தெரியாமல் விலையை மட்டும் பார்த்துட்டு வாங்குறாங்க உங்களுக்கு கிராஃப்டிங் பிளான்ட்டை கம்பேர் பண்ணுறப்ப பட்டிங் பிளான்ட்டு குவாலிட்டி நல்லாயிருக்கும் லைஃப் லாங் ரொம்ப நிறைய காய்க்கும் ஸோ அதனால் நீங்கள் அவங்க பார்த்து வாங்கிக்கோங்க நம்ம யூடியூபர்ஸில் தரமான உங்களுக்கு ஜேத்தடை திரி வேணுன்னாலும் சரி கம்போடியன் ஜாக்கு வியட்நாம் மெயில டேன்ஸ் ஒரு நம்ம பண்டூட்டி பாரம்பரிய ரகங்கள் ஆர் ஃபார்ட்டி டூ சாக்லேட்டு தேர்ட்டி எயிட் பிரிக்ஸ் நிறைய ரங்கள் மட்டும் வந்து அடுக்கடுக்காக வச்சுருக்கோம் இது இல்லாமல் தாய்லாந்து பராமசி தாய்லாந்து ரெட்டுன்னு சொல்லக்கூடிய இதில் பத்துக்கு மேற்பட்ட பலரங்கள் உங்களுக்கு கிராஃப்டிங் பிளான்ட்டாக பட்டிங் பிளான்ட்டாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட நாட்டு பலாச்செடிலும் இருக்குது உங்களுக்கு தரமான பழக்கண்டுகளோ வேறு ஏதாவது கண்டுகளோன்னாலும் உள்ள தனி ஒரு தொடர்பு கொள்ளுங்க நம்ம ப்ராப்பராக பேக் பண்ணி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ண தயாராக இருக்கும் ஸோ மற்ற நர்சரிக்கும் நமக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா நம்ம வந்து ப்ராப்பர் கைட் பண்ணுவோம் உங்களுக்கு நம்மகிட்டே அனைத்து தேவையான இயற்கையாக போய் ஈடுபொருளும் இருக்குது கூடவே பயணிப்போம் தொடர்ந்து ஓகேங்களா ஸோ யாருக்கெல்லாம் தரமான செடிகள் வேணுமோ உள்ள தனியாக நன்றி வணக்கம்